நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பள்ளங்கி காந்திஜி ஆரம்ப பள்ளியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் பங்கேற்பு. கோவில்பட்டி கிராமத்தில் சுகாதாரமான தண்ணீர் விநியோகம் செய்யப்படவில்லை என குற்றம் சாட்டி தற்போது விநியோகம் செய்யப்படும் கலங்கிய குடிநீர் மாதிரியை கேனில் பிடித்து ஆட்சியரிடம் காட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கிராம மக்களால் கிராம சபை கூட்டத்தில் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட பள்ளங்கி பகுதியில் உள்ள காந்திஜி ஆரம்ப பள்ளியில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் கலந்து கொண்டார். குறிப்பாக இந்த கூட்டத்தில் தண்ணீரின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் மலை கிராம பகுதிகளில் உள்ள அனைவருக்கும் தண்ணீர் கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும். நீரின் முக்கியத்துவத்தை அடுத்த தலைமுறைக்கு உள்ள குழந்தைகளுக்கு எடுத்து கூறும் வகையில் தண்ணீரினை சிக்கனமாக பயன்படுத்துவதுடன் சேமிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. அனைவருக்கும் நீர் முறையாக சுகாதாரமாக கிடைக்க வழிவகை செய்தல் உள்ளிட்ட திட்டங்கள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் நடந்து முடிந்த திட்டங்கள், நடைபெறக்கூடிய திட்டங்கள் குறித்து எடுத்து கூறிக்கொண்டிருக்கும் போதே இந்த வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட கோவில்பட்டி மலை கிராமத்தில் கடந்த பல நாட்களாக தண்ணீர் சுகாதாரமாக வரவில்லை எனவும், கல்லறை அருகே கிணறு அமைத்து தண்ணீர் தங்களுக்கு விநியோகம் செய்யப்படுவதாகவும், அதனால் தங்களின் குழந்தைகள் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் நாள்தோறும் உடல் உபாதைகள் மூலம் பாதிக்கப்படுவதாகவும், உடனடியாக தங்களுக்கு தண்ணீர் முறையாக கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தற்போது விநியோகிக்கக்கூடிய மாதிரி தண்ணீரை வாட்டர் கேனில் பிடித்து கொண்டு வந்து கிராம மக்கள் காட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் தற்போது வழங்கக்கூடிய தண்ணீரை சுத்திகரிப்பு செய்து ஆர்வ முறையின் மூலம் தண்ணீர் வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் கூறியதற்கு கிராம மக்கள் சில வருடங்களுக்கு முன்பு அல்லி ஓடையில் இருந்து தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டது போல் தற்போது வழங்கப்பட வேண்டும் என கிராம மக்கள் தெரிவித்தனர். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்து அல்லி ஓடை பகுதியில் இருந்து தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் சமாதானம் அடைந்தனர். இதனால் கிராம சபை கூட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மேலும் வில்பட்டி ஊராட்சி கிராமத்தில் தனியார் தங்கும் விடுதிக்கு குடிநீர் வழங்குவதால் பொதுமக்களுக்கு முறையாக தண்ணீர் வழங்கவில்லை எனவும் கிராம மக்களால் குற்றம் சாட்டப்பட்டது. கூட்டத்தின் இறுதியில் குழந்தை தொழிலாளர்கள் தடுப்பு குறித்து உறுதிமொழி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை மற்றும் கிராம மக்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.